இப்பொழுது நம்முடைய வனச்சரக அலுவலர் ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ண எல்லாருக்கும் நன்றி. காலேஜ் பிள்ளைங்க எனக்கு தெரிஞ்சு எல்லா என்விரான்மெண்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே. ஏன்னா படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, அது அவங்க மார்க் எடுத்து என்ன எடுத்தாலும் வெளியே வந்த பிறகு அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் அவங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர்ஸ் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் அந்த ஜூன் என்விரான்மெண்டல் டேக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் இந்த தீமுக்கும் அவங்க சொன்னதை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அது அந்த அளவு உண்மை கிடையாது. அதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நமக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இல்லாத பயோடைவர்சிட்டியே இல்லை. நிறைய மரணாலயம் இருக்குது. அது இல்லாமல் மேங்க்ரூவ் காடுகள் இருக்குது. இருந்தாலுமே நமக்கு இன்னுமே பேர் வந்து வறண்ட மாவட்டம் வறண்ட மாவட்டமே ஏன் சொல்கிறாங்கன்னு எங்களுக்கே இங்கே வந்த பிறகு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அதனால் அந்த இதை வந்து நம்ம இன்னும் மாற்றணும். இன்னும் நிறையா க்ரீனரி உருவாக்கி இந்த வறண்ட மாவட்டன்ற டேகை முதல்ல இந்த மாவட்டத்தை விட்டு எடுக்கணும். அதை வந்து நம்ம ரொம்ப மைண்டாக
இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து
போக்கிட, இயற்கையை மீட்க, இயற்கையை மீட்க, நல்வாழ்வு மேம்பட, நல்வாழ்வு மேம்பட, மனித நல்வாழ்விற்கு, மனித நல்வாழ்விற்கு, வறட்சியினை போக்கிட, வறட்சியினை போக்கிட, வறட்சியினை போக்கிட, சுகமான வாழ்விற்கு, சுகமான வாழ்விற்கு, வாழ்க்கை சூழல் வளம் பெற, வாழ்க்கை சூழல் வளம் பெற, நிலத்தடி நீர் பெருக்கினால், நிலத்தடி நீர் பெருக்கினால், பூமி வெப்பம் குறைத்திட, பூமி வெப்பம் குறைத்திட, இயற்கை வாழ்வு செழித்திட, இயற்கை வாழ்வு செழித்திட, தாய் மண்ணை காத்திட, தாய் மண்ணை காத்திட, பறவைகளின் உறைவிடம், பறவைகளின் உறைவிடம், பசுமை எங்கும் பரவிட, பசுமை எங்கும் பரவிட, பல்லுயிர்கள் காத்திட, பல்லுயிர்கள் காத்திட, நல்ல காற்றை பெற்றிட, நல்ல காற்றை பெற்றிட, மாசில்லா பூமியே, மாசில்லா பூமியே, பசுமை எங்கோ, பசுமை எங்கோ, பசுமை எங்கோ. பூமியில் மட்டுமே மரம் நடுவோம், பூமியில் மட்டுமே மரம் நடுவோம், பூமியில் மட்டும் மரம் இடுவோம். ஏனென்றால் பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை.
அதிகரித்தல், பாலை நிலமாகுதல் ஆகியவற்றை மற்றும் வறட்சியை தாங்கும் திறனை அதிகரிக்க செய்தல், மரம் நடுதல், மாசுபாட்டை உருவாக்கும் செயல்பாடுகளை மேற்கொண்டு எனது வாழ்வின் ஒவ்வொரு செயல்பாடும் சுற்றுச்சூழலை மேம்படுத்தும்படி செயல்படுவேன் எனவும் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு உறுதியேற்கிறேன். தற்பொழுது முதல்வர் முனைவர் சோமசுந்தர் ஐயா அவர்கள் இப்பொழுது துணிப்பை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்ததாக தேசிய பசுமைப்படை பரமக்குடி கல்வி மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருவாளர் தீனதயாள் அவர்கள். சார், உங்க தலைவர்கள் அங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க சார். சார் முன்னாடி வாங்க சார். இங்கே வாங்க, நின்னுட்டுங்க மேடம், இங்கே நில்லுங்க. இப்ப எல்லாரும் இந்த கோஷத்தை போடுவான், அப்படியே கையை பிடிச்சுக்கிட்டே கோஷப்படுவான். பசுமை குடை பிடிப்போம், பாலை நிலமாதல் தடுப்போம். அதை சொல்லல நீங்க. பசுமை குடை பிடிப்போம், சுற்றுச்சூழல் காத்திடு, இயற்கை வாழ்வு செழித்திட தாவரங்கள் செழிக்குமே. பறவைகளின் உறைவிடம். பாவம் பல்லுயிர்கள் காத்திட பரவும் நன்மை உலகுக்கே. பசுமை எங்கோ வளமை அங்கே. வறட்சியினை போக்கிட வளர்த்திடுவோம் மரங்களை. சுகமான வாழ்விற்கு விரட்டலாம். நிலத்தடி நீர் பெருக்கினால் வறட்சியினை விரட்டலாம்.
நிலத்தடி நீர் பெருக்கினால் வறட்சியினை விரட்டலாம்.
பூமி வெப்பம் குறைத்திட.